இன்று மார்கழி 18ஆம் நாள். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து பாடல் 18 மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்துகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமக்கல. சூரியனோட ஒளி கீத்து வெளியில வந்த உடனே வானத்துல உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைஞ்சு போயிடுறதோ அது மாதிரி தேவர்கள் சிவனை பணிஞ்சதும் அவர் பாதத்திலிருந்து வந்த ஒளினால அவங்களோட மணிமுடியில நவரத்னத்தோட ஒளியெல்லாம் இழந்தன அப்படின்னு சொல்றார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் மூன்று பிரிவாக திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவை இல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல தோன்றும் அவரது சிலம்பை அணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் என்று முடித்திருக்கிறார் இந்த பாடலை. இப்போ முழு பாடலையும் பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் பின்னோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். புண்ணிய காலமான மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து அந்த சிவனை தொழுது நம் வாழ்வில் நற்கதி அடைவோம். ஓம் நம சிவாய.